ஓகே. ம்.
தனியாக நின்று என்ன புடுங்க போற
ம்.
அப்படின்ற அப்படின்ற வார்த்தை எழுந்து வரும் சார்.
கேட்டாரா?
ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்கிய ஒரு நபரை பார்த்து காசுக்கு ஒரு குவார்டரு ஒரு ஒத்த பைசா, ஏய் சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுடா அப்படின்னு தமிழக அரசியல் யாராவது பேசி பார்த்துருக்குமா?
சீமான் அவர்கள் தான் அந்த மாதிரி பேசுறாரு.
சீமானை அசிங்கப்படுத்துறேன்னு அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரை அசிங்கப்படுத்துறல்ல சொல்றாங்க. இது நாம் தமிழரால் சீமானால் முடிந்தது.
புரியுது.
என்ன புடுங்கின இதை புடுங்கி சேர்த்திருக்காருல்ல,
ஓகே. ம். புரியுது. தனியா நின்று என்ன புடுங்கன்னு கேட்டவங்களுக்கு நீங்க பதில் சொல்றீங்க.
ஆ இதை புடுங்கி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரிஞ்சோம். ஏங்க, ஒரு பொது மேடையில் புரட்சி தமிழகம் பறையர் பேரவை airportmoorthy பேசுவார்னா சார் ஊர்த்தருக்காரர்கள் கைத்தற அவங்க அந்த மாதிரி சிந்தனை இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாரும் தானே கைத்தட்டலாம். இப்போ என் கூட போட்டோ எடுத்தவங்க பையன் அப்படியா நின்று ஆ இவ்வளவு பேச்சை கேட்டு அந்த ஆரவாரம் பண்றாங்களே அண்ணன் என் தம்பி சாதி பார்த்தா வந்து நின்னாங்க.
புரியுது. நம்ம சொந்தங்கள் மத்தியில் அப்படி ஒரு இதே கிடையாது. திராவிடர்கள்லாம் கொண்டாடினாங்க.
இது எவ்வளவு பெரிய மாற்றம் இது சார். இது நடக்கூடாதுன்னு தான் சார் திராவிடம் நினைக்குது
நீங்க மேடைகள்ல பேசும்போது நான் அதிகமா கவனிச்சது, இது தமிழரா திராவிடரா அப்படின்ற போர் அப்படின்றதை நீங்க அறிவிச்சு நிறைய பேசியிருந்தீங்கன்னா, அதை பார்க்கும்போது எல்லா துறைகளிலுமே தமிழரா தமிழர் அல்லாதவரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை பார்க்கும்போது, குறிப்பா ஊடகத்துறை அப்படின்னு நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறதும் கூட, உங்களை மாதிரியான மூத்தவர்களை பார்க்கும்போது கேட்டு எங்களுக்கு பதில் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. என்னன்னா, ஊடகத்துறையில தமிழர் அல்லாதவர்களுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குது, அங்க எதனா லாபி அப்படி ஒண்ணு இருக்கா, இப்படிலாம் கேட்கறாங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
சார். முழுவதுமாக தெலுங்கர் கையில் இன்றைக்கு தமிழக ஊடகங்கள் இருக்கு.
ஓ,
அதால் நான் என்ன சொல்றேன், நீ ஒரு ஊடகத்துக்கு ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் ஒன்று இருக்கும். ஊடகம்னா இதற்கானது, இதை வேலை, இது ஊடகத்தோட வேலை. அதில் வந்து அவனோட அந்த பாசம் இருக்குல்ல, அந்த கண்ணாடி போட்டு தான், அந்த லென்ஸை போட்டு தான் இந்த கேமராவே இயங்குது.
ஓகே. ம்.
அப்படி இருக்கிற போது அது நமக்கு எதிராக தானே இருக்கும்.
இன்னைக்கு நடுநிலைன்னு சொல்லப்படுற செய்தி ஊடகங்கள்ல இருந்து எல்லாமே அப்படிதான் இருக்கு.
சும்மா அதெல்லாம் பொய்யுங்க.
ம்.
நடுநிலைன்னெல்லாம் ஒன்று கட்ட பஞ்சாயத்து பண்ணவனா இருப்பான், மிரட்டி காசு வாங்குறவனா இருப்பான், அப்படின்னா அரசுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரி, இப்போது நம்ம வேங்கைவயல் ஒரு மூணு பேரை அக்யூஸ் பண்ணுறாங்க. நான் பல பேர் பல பேர்கிட்ட பேசினேன். ஏன்னா அன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோ பேசினேன், நீங்கள் கூட போட்டிங்கல்ல, அது சம்மந்தமாக ஒரு விளக்கம் சொல்லணும்னு பேசுகிறேங்க.
ம் ஆமா, நான் நான் கூட போட்டிருந்தோம். நான்.
ஏங்க இவன் மீடியா ட்ரையல் நடத்திட்டான், என்கிட்டே பேசுகிறாங்க, இவங்க தாங்க அக்யூஸ்டு. என்னங்க நான் இப்படி பேசுகிறீங்க, நியாயமாக பேசுவீங்கன்னு பார்த்தா உங்கள் ஆள் நின்னோடனே நீங்கள் இப்படி பேசுகிறீங்களா அப்படி சார்.
ம். ம். ம்.
இவனே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறான் சார்.
மீடியாவில் இருக்குங்களே
ஆ இது எப்படி சரியாக இருக்கும்?
மூணு மூணு ஸ்டேட்மெண்ட் நான் இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ம்
நான் கிட்டத்தட்ட மூணு பேரை நான் இந்த இடத்துல ஒண்ணு மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள், இது வந்து அதிர்ச்சி அளிக்கிறது, சிபிஐக்கு மாற்ற வேண்டும் சொல்றாரு, ரொம்ப மென்மையா தான் சொல்றாரு.
ம்
அதை தொடர்ந்து சொல்றாரு, நீதி கிடைக்கவில்லை என்றால் மதம் மாற வேண்டிய நிலை கூட எங்களுக்கு வரும்னு சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது, சங்கத்தமிழன் போன்றவர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப கடுமையா அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு பேசுறாங்க. இன்னொன்னு, சந்திரகுமார் அப்படின்னு சொல்லி விசி சந்திரகுமார்னு ஒரு நபர், நான் விசிகாவுடைய பிரமுகர், நேற்று Redpix பேட்டியில சொல்றாரு, அப்படிலாம் யாரும் தண்ணி எல்லாம் குடிக்கல. விசிகாவில இருந்து சொல்றாரு, வீடியோ கூட இருக்குது, அப்படிலாம் யாருமே அந்த மாதிரி தண்ணி எல்லாம் குடிச்சதாகலாம் எதுவுமே இல்லை, இது வந்து உறுதி அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதான் ஆடே திருட்டு போலியே, அப்புறம் ஏன் அதை பற்றி பேசுவாங்க?
அப்படின்னா
ஆடே தான் திருட்டு போலியே.
திருடு போன மாதிரி கனவு கண்டேன் அப்படிங்கிற
ஆ நான் சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், அந்த சார்ஜ் ஷீட்டை ப்ரூஃப் பார்த்ததே திருமாவளவனாக கூட இருக்கலாம்.
இது வெளியே செய்தி ஆகிறதுக்கு முன்னாடியே பெரிய
ஆமாம், என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சார், இந்த பிரச்சனை ரெண்டு பேருக்கு மண்டை அடி சார். ஜனங்களை விடுங்க, அவன் தான் குடிச்சிட்டான், அவனும் மூத்திரத்தை பீ தண்ணியை குடிச்சிட்டான், அவனும் கக்கூசும் போயிட்டான், விட்டுருங்க. ரெண்டு பேருக்கு இது பிரச்சனை சார். ஒன்று அரசு, இன்னொன்று திருமாவளவன். திமுக அரசு சேரிக்கு எதிரான அரசு, பட்டியல் சமூக மக்கள் மீது இது கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. இதுக்கு என்ன ஒரு சாதாரண பிரச்சனைக்கு இவ்வளோ பண்ணுறாங்க? அதை விட குடிச்ச உடனே ஒத்துக்கோ ஒத்துக்கோ சார்.
ம்
ஒன் ஃபைன் மார்னிங் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை சார்.
ம்
ஆரம்பத்திலே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண குற்றவாளிகள், ஆரம்பத்திலே எங்களை மிரட்டுறாங்க, எதுக்கு காசு கொடுக்குறேன்னு நீங்கள் வந்து சொன்னீங்க சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. இப்போ முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னாரா இல்லையா, மலம் கலந்த தண்ணியை குடித்திருக்கிறார்கள், இப்ப குடிக்கலன்னு சொல்றீங்க என்ன?
புரியுது. அவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆமா
நீங்க நீங்களே விளக்கம் சொல்லுங்க. அதை நான் வெளியில இருக்கிறவங்களை யாரையும் சொல்லலை, அரசு சொல்லுது இல்லை
ஆமா,
சார். நாங்கள் வந்து கறி சாப்பிட்டு க எலும்போடு கறி தின்னோம்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குளிப்போம், தயிர் சாதம்னா கொஞ்சம் லைட்டாக குளிப்போம் சார். வெளியில் இருக்கிற கட்சியில் விட்டுருங்க சார். அரசை சொல்லுங்கள். அரசு சொல்லிச்சு கண்டாமினேட் வாட்டர் இந்த மாதிரி மலம் கலந்ததா சொல்லப்படுற வாட்டர்னு
உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சுன்ற அளவுக்கு முதலமைச்சர் அங்க பதிவு பண்ணியிருக்காரு.
சொன்னார்ல, சட்டமன்றத்தில் பதிவு பண்ணார்.
ஆமா ஆமா ஆமா,
இன்றைக்கு அந்த மாதிரி தண்ணியே குடிக்கல அப்படின்னு சொன்னால் எப்படி இது? இல்லை உண்மையிலே இந்த சமூகத்தில் ஒருத்தன் கூட ஆண்மகன் இல்லை, எவனுமே கேட்க மாட்டான், எல்லாம் திரும்பி படுத்துனுக்குறான் அப்படின்னு நினைப்ப அரசுக்கு. சொல்லுங்க சார். நீ கண்டுபிடிக்காத போ சார், நாங்கள் நம்ம ஒத்த காலில் நிற்கிறோமா கண்டுபிடி கண்டுபிடின்னு? கண்டுபிடிக்காத போ
பழி சுமத்தி இருக்க வேண்டிய தேவையில்லை.
சார். இன்னைக்கு சொல்கிறான்ல இந்த பயலுள்ள இப்படித்தான்,
நிறைய பதிவுகள் பார்க்க முடியுது.
ஆ ரொம்ப கேவலமாக இருக்குது இல்லை. நீங்கள் இதுக்கு வந்து மதம் மாறுறதால மாறிட்டா என்ன மாறி என்ன பண்ண போறீங்க?
அது அவருடைய நேரடியாக அரசாங்கத்தை பார்த்து கேட்க முடியாத இயலாமை தான் இப்படி சொல்லி வெளிப்படுத்துறாரு அப்படின்னு பார்க்கப்படுது.
இது அப்படிலாம் இல்லை சார். இந்த விஷயத்தை திசை மாற்றணும்.
ஓ
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, எங்கள் வீட்டில் ஏன் வந்து சிபிசிஐடி இந்த மாதிரி பண்ணாங்கன்றதை தாண்டி ஐயோ மதம் மாற போகிறாங்க, முடிஞ்சிச்சா கதை.
ஓ ஓகே,
இது எல்லாமே வந்து மடைமாற்றுகிற அரசியல் தான் சார்.
புரியுது. இப்போ நீங்க இன்னுமே நெருக்கமாக பாதிக்கப்பட்ட மக்கள், அதோட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வோடு இருக்கக்கூடிய மக்களோட நெருக்கம் நெருக்கமா பழகக்கூடியவர், அவங்களோட இருக்கக்கூடியவர்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு உண்மையிலேயே முக்கிய பங்காற்றுன்னு ஒரு சமூகம் நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்
பதிமூணு சதவீதம் ஓட்டு போட்டிருக்குன்னு முதல்வரே சொன்னார்
அப்படின்னும் போது இன்னைக்கு அவங்களுடைய மனநிலை திமுகவை பற்றியோ அல்லது வந்து அவர்களை திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்ன விசிகாவை பற்றி இன்னைக்கு அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
சார். அதுதான் சார் சிக்கல், அதுதான் சார் இங்கே சிக்கல். இந்த சமூகத்தின் சாபக்கேடு அதுதான் சார். நீங்கள் பறையன்னு ஊருக்குள்ளே வந்தாங்கன்னா செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களைன்னு சொல்கிறார். கை தட்டுறவன் கோனாரா கை தட்டினான், தேவரா கை தட்டினான், ஆ ஏய் பறையனுக்குள்ள பறையன் செருப்பால் அடிச்சுக்கிறாங்கப்பா அப்படின்னு என் சமூகம் தானே கை கட்டி தட்டுச்சு.
இல்லை,
மூர்த்தி உள்ளவருடன் சரக்கு போட்டு அனுமதிக்காதே அனுமதிக்காதேன்னு போராட்டம் பண்ணது யார்?
சொந்த மக்கள் தான்.
திரும்பவும் போலீஸ் மூவ் பண்ணும்போது டேங்க் மேலே ஏறி மூர்த்தி உள்ளே வந்தால் குச்சிருவேன்னு சொன்னது யார்?
ஆமா, குதிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் என் சொந்த மக்கள் தானே. அவனுக்கு புரியலல்ல. மூர்த்தி ஒரு ஒரு வேர் எடுத்து பார்த்தோம்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற மூர்த்தி மதுரை மாவட்டத்தில் ஏதாவது ஒரு ஒரு ஊரில் திருச்சியில் பொண்ணு கட்டிருப்போம், சேலம் அங்கே எங்கேயாவது மதுரையில் பொண்ணு கட்டிருப்போம். எதையோ ஒரு லைனில் நான் ரத்த உறவாக தானே வந்து நிற்பேன், நான் வேற நாட்டுக்காரன் இல்லை.
கண்டிப்பா.
ஏய் நம்ம அண்ணன் ஏய் நம்மளை எல்லாரும் ஊரில் இப்படி தான் செருப்பால் அடிக்கணும், இது செருப்பு ஒன்று வருது பாரு, அவன் போட்டுங்கிற செருப்பு பிடிங்க அவனாட்றா நாய் நம்ம தெருல செருப்பு ஒன்று வருதுன்னு இன்னமும் மதுரையில் இருக்கிறதா இல்லையா? அந்த ஊரில் ஒரு பறையனை இன்னொரு பறையன் செருப்பால் அடிக்கணும்னு சொல்கிறான். சொல்றது கூட அது விடுதலை சிறுத்தை தலைவருக்கும் பறையர் பேரவை தலைவருக்கும் மூர்த்திக்குமான ரெண்டு பேர் சண்டைன்னு கூட வைங்க சார். கீழே இருக்கிற த கை தட்டுறான்ல, இதுதான் சார் பலவீனம்.
அது என்ன மனப்பான்மை?
இப்போ என்ன
அது அது என்ன மனப்பான்மை? அவர் ஒருத்தர் போதும் நம்மளை காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற மாதிரியா?
இல்லை அப்படிலாம் இல்லை, அந்த அவேர்னஸ் எங்ககிட்ட இல்லை சார்.
ம்,
அவ்வளவு பலவீனமானவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்திருக்குது. இப்போ வேங்கை வயலில் கூட இப்போ இவ்வளோ பேர்லாம் போய் சமாதானம்லாம் பேசியிருப்பாங்களே, ஏன் அந்த மக்கள் ஒத்துக்கல?
கண்டிப்பா பேசிருக்கோம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இது மாறுது.
மாறுது.
பெரும்பான்மையா ஆ சார் ஃபோன் பண்ண அழுகுதுங்க சார் அந்த ஊரில்.
வெளிப்படையா வந்து பேசுறாங்க. அந்த தாயெல்லாம் வந்து வெளிப்படையாவே பேசுறாங்க.
இப்போ நம்மளால கண்ணு கலங்குது சார். என்ன இது பேசாமல் நீங்களாம் எங்களை கொண்டு இருக்கலாம், நம்மளையும் சேர்த்து சொல்லுதுங்க.
ம்,
உண்மைதான், அந்த அசிங்கத்தை நம்மளை தான் ஏற்றுக்கணும். நீங்களாம் இருக்கிறீங்க பெரிய புடுங்கி அப்படி இப்படின்றீங்க அப்படின்றது மறைமுகமான வார்த்தை தானே. நீங்களாம் எங்களை சேர்த்து கொண்டு இருக்கலாம்ன்றது. ஆ அப்போ கொஞ்சம் கூட ஒரு இரக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் போய் மா மதம் மதம் மாறிட்டா இப்போ சிபிசிஐடி இந்த இந்த குற்றப்பத்திரிகை கீச்சு போட்டு வேற குற்றப்பத்திரிகை தான் வச்சிருவாங்களா?
நாங்க எங்க அடையாளத்தையே அழிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தானே அது. மதம் மாறிட்டு நாங்க.
ஏற்கனவே எங்கள் அடையாளத்தை நீ அழிச்சிட்டியே, பறையரன்ற அடையாளத்தை அழிச்சு தானே தலித்துன்னு சொல்ற.
ம்,
இன்னும் என்ன, இன்னும் எத்தனை தடவை தான் எங்களை அழிப்ப? சரி, மதம் மாறியதால் தீர்வு வந்துருமா?
ஆ சொல்லுங்க. காலில் அடிப்பட்ட கல்லில் மருந்து போட்டால் என்ன சார் லூசுன்னு சொல்ல மாட்டான் நம்மள?
புரியுது
அதுதான் சார் இது. ஓ அண்ணன் சரியாக தான் சார் தம்பி தெரியும்ல நாங்கள் யாருன்னு, எங்கள் அண்ணன் யார் தெரியும்ல அப்படின்னு பேசுவான் சார்.
புரியுது.
அண்ணனே மொக்கையாக இருந்தான்னா அப்புறம் என் தம்பி எப்படி சார் பேசுவான்? நாலு அரை விட்டம் வாங்கிட்டு தான் வருவான். வாங்கிட்டு வந்து அண்ணங்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்
ஆனா விட்டு கொடுக்காம இருக்காங்கல்ல, என்னதான் இருந்தாலுமே நாளைக்கே அவர் ஒரு முடிவு எடுத்தாருனாலும் அந்த முடிவுக்கு பின்னாடி நிக்கிறதுக்கு பெரும்பான்மை மக்கள் இருக்காங்க.
சார்? அது நீங்கள் நீங்கள் உங்களை மாதிரி மீடியாக்கள் செய்கிற வேலை சார் அது.
அப்படியா?
அவர் ஒரு இடத்துல புரோக்கர் வேலை செய்கிறாருன்னா அவருக்கு நீங்கள்லாம் புரோக்கராக இருக்கிறீங்க சார்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்கன்னா? ம்
ஆ சார் நான்லாம் கால் கிராம் இருப்பேன்.
ஓகே.
ஆ தனியாக நின்று என்ன பிடுங்க போகிற
ம் ம் கேட்டார்
அப்படின்ற அப்படின்ற வார்த்தை எழுந்து வரும் சார். ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்கிய ஒரு நபரை பார்த்து காசுக்கு ஒரு குவார்டரு ஒரு ஒத்த பைசா, ஏய் சாதி பார்த்து பா போடுற ஓட்டு எனக்கு தீட்டுடா அப்படின்னு தமிழக அரசியல் யாராவது பேசி பார்த்துருக்குமா?
சீமான் அவர்கள் தான் இந்த மாதிரியே பேசுறாரு.
சீமானை அசிங்கப்படுத்துறேன்னு அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரை அசிங்கப்படுத்துறல்ல, சரி நீ கூட நின்று என்ன கீழ்ச்சிட்ட இந்த கேள்வி வருமா வராதா?
ம் கண்டிப்பா வரும்.
நீ கீழ்ச்சிருந்தேனா பாரு, நான் சும்மா ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேரை வச்சுக்கின்னு சும்மா எல்லாரும் கத்தினே கதை விட்டுனுங்கிற, அங்க பாரு என்னென்ன அந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்காங்க பாரு, தமிழ் சமூகத்துக்கும் அவங்க சமூகத்துக்கும் எப்படி செய்கிறாரு பாரு, சும்மா நீ வந்து ரோட்டில் நின்று கத்தினுங்கிற, இன்னும் எவ்வளோ நாள் எங்களை கத்த விடுவ அப்படின்னு கேட்கலாம் சார். இங்கே பண்ணாலும் கூட இங்கே பண்ணலையே. அதாவது அரசு பதவிகளில் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சீமானால் சில விஷயங்களை செய்ய முடிகிறது.
புரியுது.
ம் பல விஷயங்கள் பேனாவிலிருந்து பல விஷயங்களை சொல்லலாம். அந்த சினிமா ஒன்று ரிலீஸ் ஆச்சு, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்.
ம்
சீமான் வந்து தலையிட்டாரையோ இந்த ஆள் தேரை வைத்து தெருவில் விட்டுருவாயா அப்படின்னு விலகுறாங்கல்ல. நீங்கள் கூடவே இருக்கிறீங்கல்ல, என்ன பண்ணீங்க
இவங்க வென்ற அந்த கவுன்சிலர் சீட்டை கூட இவங்களால உறுதிப்படுத்திக்க முடியலன்ற நிலைமையில தான் இருந்துச்சு உள்ளாட்சி தேர்தலில் கூட.
சார்? என்ன இவங்க வெளியில் இருக்கிற இமேஜ் வேற, உள்ளே இருக்கிற இமேஜ் வேற சார். நாங்கள் வலியோடு இருக்கிறோம். ஏன் இருக்கிற?
வலியோடு வேதனையோடு கசப்போடு பயணிக்கிறோம் பெரியாரியத்தை காப்பாற்றுவதற்காக.
ஆ ஆமாம், அதுதான். ஏன் சார் தயவு செஞ்சு பெரியார் பற்றிலாம் பேசாதீங்க. இவன்லாம் சொல்கிறான்ல பெரியார் மண் சார், அங்கே போனால் ஒரு பயலுக்கு ராமசாமி பற்றி தெரியல சார் அந்த ஊரில்.
எங்க ஈரோட்லயா?
ஆமாங்க,
பெரியாரியத்தை காப்பதற்காகத்தான் அந்த வலியோடயே நாங்க அந்த கூட்டணியில பயணிக்கிறோம். அப்படி காப்பாற்ற வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன இருக்குது?
பெரியார் உண்மையிலே ஈவேராவே இருந்தா டேய் முட்டாள உன் வேலையை போய் பாடுற, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு திருத்தினா கூட திருத்திடுவார்.
உம் ஆனா அந்த பெரியாரியம் தான் அந்த பெரியார் கழகத்துடைய தலைவரா இருக்கக்கூடிய வீரமணி அவர்கள் என்ன சொல்றாரு, குளிர் காயாதீங்க அரசியல்ல ஏத்துக்காங்க, இன்னைக்கு வந்திருக்கிற குற்றப்பத்திரிகை ஏத்துக்காங்க, குளிர் காயாதீங்கன்னு சொல்லி திருமாவளவனை பார்த்து சொல்றாரு.
ம் ம்
அந்த பெரியாரத்தை தான் இவர் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப முரணா இருக்கு.
சரி, அதாவதுங்க தபாலா எடுத்து அடித்தவங்கெல்லாம் இசை ஞானி ஆகிட முடியாது. சரிப்பா, உங்கள் இசை வேறு எங்கள் இசை வேறப்பா.
ம் ம்
ஆ காசு பணம் சேர்ந்துட்டா நீ என்ன பெரிய சாதியா?
நினப்பு.
ஏய் பெங்களூர் போய் சம்பாரிச்சுட்டு வந்தீங்கன்னா வண்டி வாங்கி ஊருக்குள்ளே வந்துடுவீங்களா?
புரியுது.
ஓ, வெள்ளை சட்டை போட்டுருவீங்களோ? ஏய், காலில் பற்றியா ஷூ பற்றியா நம்ம தெருவில் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேர் கேட்குறான்ல.
ம். புரியுது.
அந்த கேள்விக்கும் ராம ஒரு இளங்கோவன் கேட்ட கேள்விக்கும் வித்தியாசம் இருக்கா சார்? அவன் இயல்பாக ரோட்டில் கேட்டான், இவன் மேடை போட்டு மேடையில் கேட்டான்.
இல்ல.
ஈவேரா சாதி உணர்வு கொண்டவர்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதில் ஈவிகேஎஸ் அப்படி கூட இருக்கட்டும் சார்.
ம்.
சார் நீ கை தட்டுறல்ல, ம்
ம். ம்.
கையை உடைச்சிருக்கணுமான்னு கேட்கக்கூடாது. நான் வயசானவர் அவர். நம்ம இப்போ வந்து கி வீரமணி அவர்களை திட்டணும்னா நம்ம அண்ணன் நாஞ்சில் சம்பத் பேசின வீடியோக்களை பார்த்துட்டு நம்ம திருப்தி பண்ணிக்க வேண்டியது தான்.
பார்த்தேண்ணா, நானும் பார்த்துருக்கேன். ம்.
ஆமாம், நம்ம அவ்வளோ அநாகரிகமானவர்கள் இல்லை தமிழர்கள்.
ம்.
அப்போது என்ன உன் சமூக நீதி? சரி, ரெண்டு வருஷமாக அந்த ஊர் பக்கம் போயிருப்பியா? இல்லை, குறைஞ்சபட்சம் அந்த ஊரில் இருந்து உங்கள் கட்சிக்காரன் எவனும் இல்லைன்னு வச்சுங்க, இங்கேருந்து திடல்லேருந்து ஒரு நாலு பேர் அனுப்பி இப்போ அந்த நாலு பேர் இட்டுன்னு வாப்பா, என்ன தான் நடந்தது கேட்டிருப்பாரா? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீ சமூக நீதி காவலர்னு சும்மா சொல்லி போட்டப்பா விட்டுப்பா அப்படி கூட நம்ம விடலாம்.
ம். அப்படி கூட விட்டுறலான்றீங்களா? ம். அந்த கோட்டால கூட விட முடியாதுங்கிறீங்க.
ஆ அதில் கூட விட முடியாது சார்.
ம். ம்.
அந்த ஆள் சொல்கிறாரு, இது வந்து விஞ்ஞான ரீதியாக, அதாவது அதாவது சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, காலம் ஃபுல்லாக அட்டுழியம் பண்ணிக்கிறான், சாவ போகிற வயசுலையாவது ஒரு புண்ணியத்தை தேடக்கூடாது ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க.
பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி. யார் சொல்றீங்க நீங்க?
பொதுவாக சொல்கிறோம்.
பொதுவாக தான் சொல்றீங்க. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி அவருக்கு ஏதோ தொண்ணூற்றி ஆறு வயசு ஆகுதுன்றாங்க.
ம். ம்.
கடைசி காலத்தையாவது கொஞ்சம் இந்த சமூகத்துக்காக கழிக்கணும்ல. என்ன இது?
அண்ணா பல்கலைக்கழகமான விஷயத்துலயும் கரெக்டா வந்தாரு.
ம் ம்
அரசியல் யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு போயிட்டாரு. திருப்பி இதுக்கும் வந்தாரு. அரசியல் பண்ணி யாரும் குளிர் காயாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அமைதியாயிட்டாரு.
அப்போ சிசினே இப்படி இருக்காங்கன்னா குருநாதர் எப்படி இருந்திருப்பாரு?
ஈவேரா அவர்களை சொல்றீங்க.
ராமசாமி தான் சொல்கிறான்.
ம்.
ஆ இப்போ புரியுதா சார்? உண்மையிலேயே அவர் அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு பதறி இருக்கணும்ல.
புரியுது.
அப்போது உனக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி இப்போ இருக்குல்ல. அதே மாதிரி தான் சார் அப்பயும் அவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
எங்களுக்குன்னா பட்டியல் சமூக மக்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை.
புரியுது.
திகாவின் பயிலாவே பிற்பட்டோர் நலங்காக்கும் இயக்கம் தான். அதில் எங்கே வந்து நோட்டுறான் எஸ்சி?
புரியுது. புரியுது.
எங்கடா பண்ணாலும் வைக்கத்தில் கூட்டம் போனார். ஏன் இந்த அம்பூரில் கூட்டின்னு போல? இப்போ சார் நமக்கு அது பிரச்சனை இல்லை சார். இப்போ நமக்கு ஈவேரா நல்லவர்,
ம்.
அவர் இல்லை நானே பிறந்திருக்க முடியாது.
கேள்விப்பட்டேண்ணா, பார்த்தேண்ணா, பார்த்தேண்ணா.
ஓகே ஓகே, அது உங்கள் வீட்டு விஷயம்.
சரிண்ணா.
என்ன சொல்லக்கூடாது இது.
ம்.
ஈவேரா நீ பிறந்திருக்க மாட்ட, உங்கள் அப்பா பிறந்திருக்க மாட்டேன், செருப்பு பிஞ்சிரும்.
ம். ரைட்டு.
நாங்களாம் அப்படி இல்லை.
ம்.
அதால நீ எங்க மேல தான் திணிக்கிறான் தெரியுமா? நீ பிறந்தது அவராலன்னு சொல்லிக்கோ, நான் பிறந்தது அவராலன்னு சொல்லாதுங்கிறதா இங்க பிரச்சனை.
புரியுது.
அதை நம்ம கேட்டோம்னா ஆ நாங்கள் அவருக்காக நிற்போம். அப்போ நீங்கள் வேற லைன்பா, நாங்கள் வேற லைன்பா. சுயமாக பிறந்தவங்க நாங்கள் வேற லைன், மற்றபடி பிறந்தவங்க அந்த பக்கம் லைன்.
ஆனா இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது, குறிப்பா இந்த அமைப்புகள், இந்த தலைவர்கள் எல்லாம் பண்றதை பார்க்கும்போது, ஈவேரா அவர்கள் விஷயத்துல ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாத குழந்தைய ரொம்ப பாதுகாத்து எப்படியாச்சும் பா பாத்துக்கணும்னு சொல்லி அந்த பெற்றோர் நினைப்பாங்கல்ல, அது ஒரு அழிந்து வரும் அரிய வகை உயிரினத்தை பாதுகாக்கிற மாதிரி, அந்த மாதிரி ரொம்ப போராடுற மாதிரி தெரியுது இல்லை நான் ஈவேரா அவர்களோட இமேஜை பாதுகாக்கிறதுக்காக.
சார் அந்த இமேஜ் அப்படியே தான் சார் இருக்கும், ஒன்றுமே ஆகாது சார்.
ம் ம்
இவங்க கொண்டாந்து கொண்டாந்து நம்ம மூஞ்சிக்கிட்ட காட்டும் போது தான் எச்சை கருமை அப்படின்னு நம்ம பேசுகிறோம் சார். இல்லைன்னா அதற்குரிய மரியாதை, அதற்குரிய பிம்பம் உடைபடாமல் அப்படியே இருந்து கொண்டு இருந்திருக்கும். அதுனா உடைய போகுது, தானா உடைய போகுது.
அளவுக்கு அதிகமா அது திணிக்கப்படும் போது
ஆ நம்ம கிட்ட கொண்டாந்து காட்டுறான்ல, அப்போதான் சிக் போங்கடான்னு ஒரு எரிச்சலை நம்ம வந்து எதிர்க்கிறது தான் பேசுகிறோம். நாமளா போய் தோண்டி திருவி, ஐயோ என்ன அந்த காலத்தில் இருந்தாலும் என்ன பண்ணா, எதுக்கு அங்கே போட்டோ வச்சுக்கிறீங்க, நீங்கள் தான் சொல்றீங்களா நான் அவருக்கெல்லாம் நான் பிறக்கலன்றீங்க, உங்கள் அப்பா மாதிரி இப்போ உங்கள் அப்பனை போய் நான் கேள்வி கேட்க முடியுமா?
ம்
உங்கள் அப்பனை கொண்டாந்து எங்கள் அப்பன்ற பாரு, அங்கே தான் சிக்கலை சார். நான் கண்டால் கண்ட அனுபவத்தை ஒன்று சொல்கிறேங்க.
ம்
திமுக கூட்டணியில் பாமக இருந்தால் வந்தால் விசிக இருக்காது.
ஓகே, ஆமா, அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம் ரெண்டும் மனிதர்கள் தானே, ரெண்டும் மனிதர்கள் தானே சார்.
ம் ம்
என்ன ஆட்டியும் மாட்டியும் உங்களுக்கு கோழிங்க ஒன்றாவை போடுறோம், மனிதர்கள் தானே. இப்படி நீ பேசுகிற ஒரு பிம்பத்தை உருவாக்குற, எதாக இருந்தாலும் அவங்க அப்படி தான் இவங்க இப்படி தான், கூட்ட கூட்டி ஆட்டு இப்போ ஆட்டு பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல.
ம்
எங்கள் மகாபலிபுரத்துலேருந்து ரெண்டு பேர் நாங்கள் அண்ணனை பார்த்துட்டு கீழே வரும்போது நான் ஃபோன் பேசிங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபோ ஃபோட்டோ எடுத்தார்.
ம்
ஃபோட்டோ எடுத்தோடனே இன்னொரு தம்பி சொன்னார், நான் அவங்க உங்களால் உங்கள் சொந்தக்காரங்கண்ணே அப்புறம் அப்புறம் பார்த்தா எந்த ஊருங்கிட்டா உண்மையிலேயே என் சொந்தக்காரன் அவன்.
ம் அப்படியா? ஆ ஆ
ஆமாம், ஏன்னா நாங்கள்லாம் உடன்பங்கெல்லாம் நாங்கள் எல்லாம் பிசை எடுப்போம்ண்ணே அப்படின்னு சொன்னாப்புல.
ம்
இன்னொருத்தர் சொல்கிறாரு, என்ன நான் வன்னியர்ண்ணே, ஒரே ஊர்ண்ணே, நாங்கள் எதிர் திசையில் இருந்தோம்ண்ணே, அதான் தெரியல முன்னாடி அந்த சண்டை கண்டை போனதெல்லாம்.
ம் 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 ஆமா ஆமா, இருந்துச்சு இருந்துச்சு.
இப்போ எல்லாம் ஒன்றா நாம் தமிழில் இருக்கிறோம்னா ஒரே வண்டியில் தான் வந்தோம், எல்லாம் நாம் தமிழர் ஒரே வண்டியில் வந்தோம், ஒரே இடத்துல தங்கியிருக்கிறோம், இப்போ ஒட்டு மொத்தமாக அப்புறம் முடிச்சுட்டு போயிடுவோம்ண்ணே. இதுதான் சார் சீமான், இதுதான் சார் சீமான் அரசியல்.
தமிழ் தேசியம். ம்
இதுக்கு துணை நிற்கலைன்னா வாழ்றதே வேஸ்ட்டுங்கிறேன்.
நீங்க இதை வரவேற்கிறீங்க இல்லையா? இந்த ஒற்றுமை நீங்க ம்
ஆமாங்க, ஏங்க அவங்க சொல்றாங்களே இது நாம் தமிழரால் சீமானால் முடிந்தது.
புரியுது.
என்ன புடுங்கின இதை புடுங்கி சேர்த்துருக்காருல்ல,
ஓகே. ம் புரியுது. தனியா நின்று என்ன புடுங்கன்னு கேட்டவங்களுக்கு நீங்க பதில் சொல்றீங்க.
ஆ இதை புடுங்கி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரிஞ்சோம். ஏங்க ஒரு பொது மேடையில் புரட்சி தமிழகம் பறையர் பேரவை airportmoorthy பேசுவார்னா சார் ஊர்த்தருக்காரர்கள் கைத்தட்டு, அவங்க அந்த மாதிரி சிந்தனை இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லாரும் தானே கைத்தட்டுறான். இப்போ என் கூட போட்டோ எடுத்தவங்க எஸ்சி பையன் அப்படியா நின்று ஆ ஒரு எஸ்சி குரலை இன்னொருத்தங்க கேட்கறது ம் என்ன இளையராஜா பாட்டே உங்களுக்கு கசக்குதுன்னீங்க.
புரியுது. நம்ம சொந்தங்கள் மத்தியில் அப்படி ஒரு இதே கிடையாது.
அந்த மேடையில்
எரிஞ்சிருப்பாங்கல்ல வயிறு திராவிடர்கள்லாம்
இவ்வளவு பேச்சை கேட்டு அந்த ஆரவாரம் பண்றாங்களே, அண்ணன் என் தம்பி சாதி பார்த்தா வந்து நின்னாங்க.
கொண்டாடினாங்க.
இது எவ்வளவு பெரிய மாற்றம் இது சார். இது நடக்கூடாதுன்னு தான் சார் திராவிடம் நினைக்குது.
ஆனா எரிஞ்சிருக்கும் வயிறு இல்ல,
இப்போ இன்னைக்கு வந்து கைது பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ண என்ன காரணம்?
எல்லாம் அதுதான், ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா அப்படிங்கிறது தான்.
ஓனர் கூட இது தெரியாது, சும்மா இந்த வாட்ச்மேனும்.
ம், புரியுது.
நம்ம மணி அண்ணன் சொன்ன மாதிரி ஆயிரம் அல்சேஷன்கள். நம்ம என்ன பண்ணுறது?
இவ்வளோ நேரம்னா உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை, பல்வேறு கேள்விகளுக்கு பதில்களையும் நிதானமாக உங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.